பகிர்ந்து உண்பது தான் பண்டமாற்று முறை. உண்மையிலே நம்மக்கிட்ட இருக்கிற பண்டத்தை நம்ம மாற்றிக்கிறோம், ஏன்னா கொடுத்து நம்ம வாங்கிக்கிறோம். ஒரு இது வந்து ஒரு அச்சுறுத்தாமல் ஒரு செய்யக்கூடிய ஒரு செயல் தான் பண்டமாற்று முறை. நான் ஒரு பொருள் தரேன், நீ கண்டிப்பாக இன்னொரு பொருள் தரணும் அப்படிங்கிற அச்சுறுத்தல் இல்லாமல் நம்ம மனசாட்சிப்படி நமக்கு ஒன்று கொடுத்தாங்க அப்படிங்கும்போதே நமக்கு வந்து ஒரு விசுவாசம் வரும். ஐயோ நமக்கு அது கொடுத்தாருல, அந்த மாம்பழத்தை அவர் கொடுத்தாரு அப்படிங்கும்போது நம்மக்கிட்ட ஒன்று இருக்கும். நம்மக்கிட்ட வந்து ஒரு ரெண்டு கொய்யாப்பழம் இருந்தால் அதில் ஒரு கொய்யாப்பழத்தை அவர்கிட்ட நம்ம கொடுப்போம். நமக்கு இயல்பாகவே அந்த உணர்ச்சி வரும். ஒரு விசுவாசத்தினால அது ஏற்படும். நம்ம மீது அவர் அன்பு வைத்து நமக்காக ஒரு மாம்பழம் கொடுத்தார் அப்படிங்கும்போது நமக்கு எப்பொழுதாவது ஏதாவது ஒரு உணவு நமக்கு கிடைக்கும் பொழுது நாம் அவருக்கு கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணம் நமக்கு ஏற்படும். அது வந்து நமது கையில் ஏதாவது ஒரு உணவு இருந்தால் நமக்கு மாம்பழம் கொடுத்தவருக்கு நமக்கு நம்முடைய விசுவாசத்தை காட்டுவதற்காகவும் நமது நன்றி உணர்வை தெரியப்படுத்துவதற்காகவும் நாம் நம்மிடம் உள்ள உணவை கொடுப்போம். இதற்கு பேர் தான் பண்டமாற்று முறை. இதை வந்து வியாப ஒரு நிர்பந்தமாகவும் செய்தார்கள். பகிர்ந்து உண்ணுவது என்பது ஒரு ஒரு உறவு முறை அடிப்படையாக கொண்டு நிகழ்வது. பண்டமாற்று முறை அப்படின்னு இதுதான் உண்மையான பண்டமாற்று முறை. நான் சொன்னது பகிர்ந்து உண்பதற்கு பேர் தான் உண்மை இயற்கையான பண்டமாற்று முறை. செயற்கையான பண்டமாற்று முறை அப்படின்னா என்னென்னா, அந்நியர்களிடம் பண்டத்தை மாற்றிக்கொள்வது. நான் தேங்காய் தருகிறேன், நீங்கள் எனக்கு மாங்காயை கொடுங்கள். உங்களிடம் இரண்டு மாங்காய் இருக்கிறது, இதற்கு என்னிடம் உள்ள தேங்காய் எத்தனை உங்களுக்கு வேண்டும் அப்படின்னு பேசி, இல்லை நான் ஒரு தேங்காய் தான் தருவேன், இல்லை நான் இரண்டு மாங்காய் தருகிறேன், ஆதலால் நீங்கள் எனக்கு இரண்டு தேங்காய்கள் கொடுக்க வேண்டும், இப்படி பேரம் பேசுறது. இது வந்து செயற்கையான பண்டமாற்று முறை. இயற்கையான பண்டமாற்று முறை தான் பகிர்ந்து உண்ணுதல். பகிர்ந்து உண்ணுதல். நம்ம ஒன்று கொடுத்தா அவங்களுக்கு அவங்க அவங்க நமக்கு ஒன்று கொடுப்பாங்க. அதுக்கு பேர் தான். நம்ம கொடுக்குறோம், அவங்க திருப்பி கொடுக்கவே இல்லைன்னா அப்போ அவங்களுக்கு நம்ம மேலே அன்பு இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்போ அங்கே அந்த பண்டமாற்று முறை நின்றுவிடும். அப்போ நம்ம ஒன்று கொடுத்தா இன்னொன்று கொடுக்கணும் கொடுக்கணும் கொடுக்கலன்னா அங்கே உறவு முறை தொடராது.
அந்த மனித வாழ்க்கையில் அன்போடு அந்த உறவு முறையில் இருக்கிற அந்த பண்டமாற்று முறையை தான் அவங்க வியாபாரமாக மாற்றுறாங்க, வியாபாரத்துக்காக மாற்றுறாங்க. இயற்கையான ஒரு நடைமுறை பண்டமாற்று முறை, அந்த பகிர்ந்து உண்ணுதல் என்கிற இயற்கையான அந்த நடைமுறையான அந்த பண்டமாற்றுதல் இருக்குல்ல, அது வந்து அன்பை அடிப்படையாக கொண்டது, உரிமையை அடிப்படையாக கொண்டது. உரிமை உள்ளவங்ககிட்ட போய் நம்ம கேட்போம், அவங்க நம்மளுக்கு கொடுப்பாங்க, நாமளும் அவங்களுக்கு கொடுப்போம். இது வந்து இயற்கையான ஒரு நடைமுறை. அதை அதை என்ன பண்ணுவாங்க, அதையே வந்து அதை அதை கொஞ்சம் பெருசுப்படுத்தி வியாபாரமாக மாற்றினாங்க. என்கிட்ட வந்து இப்போ நூறு தேங்காய் இருக்குது, இதை வாங்கிக்கோங்க, உங்கள் தோப்பில் என்றைக்கு வந்து மாங்காய் மாங்காய் வர சீசனில் உங்கள் மாமரம் உங்கள் தோப்பில் நல்லா மாமரம் மாங்காயெல்லாம் நல்லா காய்க்கும். அப்போ எனக்கு ஒரு ஒரு நூறு மாம்பழம் கொடுத்துருங்க, இப்போதைக்கு இதை வாங்கிக்கோங்க, உங்களுக்கு கிடைக்கும்போது எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி என்கிட்ட நிறைய தேங்காய் இருக்குது, எங்கள் தேவைக்கு போகவே ரொம்ப தேங்காய் அதிகமாக இருக்குது, வீணாக போயிடும். இப்போதைக்கு உங்களுக்கு எதுவும் தேங்காய் இல்லை, என் தோட்டத்தில் தென்னை மரம் இருக்குது, உங்கள் தோட்டத்தில் தென்னை மரம் இல்லை, இப்போதைக்கு என்கிட்ட இருக்கிற நூறு தேங்காய் வாங்கிக்கோங்க, எனக்கு என் தேவைக்கு இருக்குது, என் தேவைக்கு போக உள்ள அந்த மூணு நூறு தேங்காய் நீங்கள் வாங்கிக்கோங்க, உங்களுக்கு தேங்காய் இல்லாமல் இருக்கீங்க, அதனால் என்னுடைய நூறு தேங்காய் வாங்கிட்டு உங்கள் மா மாமரம் இருக்குது, என்கிட்ட மாமரம் கிடையாது, உங்கள் மாமரத்தில் நல்லா காய்ப்பு காய்க்கும்போது ஒரு நூறு மாம்பழம் எனக்கு கொடுத்துருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அந்த பண்டமாற்று முறை என்பது ஒரு வியாபாரமாகவும் அது மாறியது. அது.